அனைவருக்கும் வணக்கம். பாலியல் பிரச்சனையில மலையாள திரை உலகமே உருக்குலைஞ்சு போய் கிடக்கு. ஏராளமான நடிகைகள் தங்களை பட வாய்ப்புக்காக படுக்கைக்கு கூப்பிட்டதாகவும் படுக்கையை பகிர்ந்துகிட்டதாகவும் சொல்லி அதிர வச்சுக்கிட்டு இருக்காங்க. பல முன்னணி நடிகர்களோட பேரு நாறிக்கிட்டு இருக்கு. பலர் மேல வழக்குகளும் பதியப்பட்டிருக்கு. இந்த நிலையில இந்த விஷயம் பத்தி நடிகர் Vishal கிட்ட செய்தியாளர்கள் கேட்டிருக்காங்க. அதுக்கு பதிலளிச்ச Vishal, நடிகைகள் கிட்ட இது மாதிரி நடந்துக்கிற நபர்களை செருப்பை கழட்டி அடிக்கணும்னு ஆவேசமா சொல்லி இருக்காரு. அப்ப ஒரு செய்தியாளர், உங்க மேல கூட நடிகை Sri Reddy பாலியல் புகார் செஞ்சாங்களேன்னு கேட்டிருக்கார். அதுக்கு Vishal, எனக்கு Sri Reddy யாருன்னே தெரியாது, ஆனா அவங்க செஞ்ச சில்மிஷம் எல்லாம் தெரியும், உண்மை தெரியாம யாரையும் தவறா பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கார். Vishal ஓட இந்த பேச்சுக்கு தன்னோட எக்ஸ்தள பக்கத்துல பதில் கொடுத்திருக்கார் நடிகை Sri Reddy. அதுல அவங்க, நரை முடி வைத்திருக்கும் வயதான காமுகனே, ஒரு பொண்ணை பத்தி ஊடகங்கள்ல பேசும்போது நாவடக்கத்தோட பேசணும். நீ ஒரு முழு நேர அயோக்கியன், நல்லவன் மாதிரி நடிக்கிறதால நல்லவன் ஆயிட மாட்ட. நீ எவ்வளவு பெரிய பிராடுன்னு இந்த உலகத்துக்கு தெரியும். உன் வாழ்க்கையில வந்த எல்லா பொண்ணுங்களுமே உன்னை விட்டு போயிட்டாங்க. நிச்சயதார்த்தம் நடந்தும் கூட அது கல்யாணத்துல முடியல. அது ஏன்? பெரிய பதவியில இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. கொஞ்சமாவது கண்ணியத்தோட இருக்கணும். கர்மா ஒன்ன துரத்திக்கிட்டு இருக்கு, அது விடாது. என்கிட்ட நிறைய செருப்புகள் இருக்கு, அதுல ஒண்ணு உனக்கு வேணும்னா சொல்லு, நான் தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. நடிகர் Vishal ஓட அந்தரங்க உறுப்பு Anaconda பாம்பு போல பெருசா இருக்கும்னு சில ஆண்டுகளுக்கு முன்னால இதே நடிகை Sri Reddy சொல்லி இருந்தாங்கிறது இதுல நாம கவனிக்க வேண்டிய விஷயம். நன்றி.